உலகத்தில் எந்த கோடியில் தமிழன் இருந்தாலும் நமக்காக என்றும் இவன் இருப்பான், நம்மை காப்பான் என்ற நம்பிக்கை எல்லோரிடமும் இருக்கிறது. தமிழைப் போல் என்றும் இளமை குறையாமல் இருக்கும் குமரன் இவன். இவனின் பெயரை கேட்டாலே நம் உடம்பிற்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியை கிளம்ப செய்யும் செய்யோன் இவன். இவனால் தமிழ் அழகா அல்லது தமிழால் இவன் அழகா என்று கேள்வி கேட்க வைக்கும் கடம்பன் இவன். எந்த தெய்வத்திற்கும் இல்லாத தனிநிலை ஆயுதமான வேல் கொண்டவன் இவன். இவன் வேறு அல்ல, நம் தமிழ் வேறல்ல. தமிழினத்தின் வேலன் அவன்தான் முருகன். இதுவரை நீங்கள் கேள்விப்படாத பல தகவல்களோடு நம் முருகனின் வரலாற்றை கேட்பதற்கு முன்பு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழ் எழுத்துக்களில் இருக்கும் ஒரு சிறப்பு எழுத்துதான் ஆயுத எழுத்து. 3 புள்ளிகள் உள்ள இந்த எழுத்தை கோடுகள் வைத்து இணைத்து பார்த்தால் நம் முருகனின் ஆயுதமான வேல் கிடைக்கும். நம் ஆயுத எழுத்தே அவனுடைய ஆயுதம். அது மட்டுமல்ல, முருகு கூட்டு எண் அதுதான் முருகன். முருகு என்றால் அழகு. முருகன் என்ற சொல்லும் மூன்றெழுத்து, தமிழ் என்ற சொல்லும் மூன்றெழுத்து. வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று 3 வகை நம் தமிழில் உள்ளது. தமிழ் என்ற சொல்லில் த வல்லினம், மீ மெல்லினம். அதுபோலவே முருகு என்ற சொல்லில் மூ மெல்லினம், ரு இடையினம், குவல்லினம். தமிழே முருகனாகவும் முருகனே தமிழாகவும் பிரிக்க முடியாமல் இருக்கிறார்கள். தமிழகத்தில் வேறு எந்த கடவுளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு முருகனுக்கு இருக்கிறது. முருகனை தமிழ் கடவுள் என்று அழைப்பதற்கு காரணம், தமிழர்கள் ஆதிகாலத்தில் இயற்கையை கடவுளாக வணங்கி வந்தார்கள். பிறகு அதிலிருந்து மேம்பட்டு தம்மை காத்த மக்களையே இறைவனாக வழிபடத் தொடங்கினார்கள். குறிஞ்சியின் தெய்வம்தான் நம் முருகன். நம் முன்னோர்களின் ஆதி வழிபாடு பெண் தெய்வ வழிபாடு. அந்த பெண் தெய்வம் காட்டிய வழியில் அவள் தந்த ஆயுதத்தை தாங்கி வீர தீர செயல்களை செய்தவன்தான் நம் முருகன். பெண் தெய்வ வழிபாட்டுக்கு அடுத்த நிலையில் மனித சமுதாயம் கண்டறிந்த வழிபாடுதான் நம் முருக வழிபாடு. தமிழ் கடவுள் என்று போற்றப்படும் நம் முருகனின் வரலாற்றை ஆராய்ந்தால் குறிஞ்சி நில மக்களின் வாழ்வியலை அறிந்து கொள்ளலாம். முருகனின் கையில் இருக்கும் அந்த வேல் குறிஞ்சி நிலத்தின் ஆயுதம். அவனுடைய பறவை மயில், அது குறிஞ்சி நிலத்தின் பறவை. அதேபோல் அங்கிருந்த மக்கள் மலை சரிவுகளில் தலையில் பாரத்தை வைத்து தூக்கி செல்ல முடியாது. அதனால் தோள்களில் மூங்கில் குச்சியில் 2 முனைகளிலும் பாரத்தை சுமந்து செல்வார்கள். அதுதான் காவடியின் வடிவமானது. முருகன் மற்றும் முருக வழிபாடு காலந்தோறும் மாறிக்கொண்டே இருக்கிறது. தொடக்கத்தில் குறிஞ்சி நில தெய்வமாக வழிபடப்பட்ட முருகன் பின்னர் தமிழ் நிலம் முழுவதும் பெருங்கடவுள் ஆனான். அது மட்டும் இல்லாமல் நம் நாட்டில் முருகனுக்கு என்றே ஒரு மதம் இருந்தது. ஆதிசங்கரர் சுமார் கிபி 8ஆம் நூற்றாண்டில் இந்து மதத்தின் தூண்கள் என கருதப்படும் 6 மதங்களை பக்தியின் அடிப்படையில் வழிபாடுகளை அமைத்து தந்தார். அந்த 6 மதத்தில் முருகனுக்கு என்றே ஒரு மதம் இருந்தது. அதுதான் கௌமாரம் மதம். முருகனையே பெருந்தெய்வமாக கொண்ட மதம் அது. தமிழகத்தில் முருகனை கந்தன் என்று சொல்கிறார்கள். தமிழகத்தில் மட்டுமல்ல, ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நாட்டிலும் வெவ்வேறு பெயரால் முருகன் வணங்கப்பட்டிருக்கிறான். மேலும் உலகம் முழுக்க முருகனை எப்படி எங்கெங்கே வழிபடுகிறார்கள், அதன் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ள லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க.